வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஏழு ஒன்பது ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மதியம் பனிரெண்டு முப்பத்தி நான்கு வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி மாலை ஐந்து முப்பத்தி எட்டு வரை சதுர்த்தி, அதன் பிறகு பஞ்சமி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் மூன்று நான்கு வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி இரவு எட்டு ஏழு வரை சதுர்த்தி, அதன் பிறகு பஞ்சமி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு திறமைகளை காட்டக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு சிரமங்கள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நஷ்டங்கள், விரயங்கள் ஏற்படும். கவனம் அவசியம். சிம்மராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். விருச்சகராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கும்பராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.